ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி,
ஒரு ஆள் புடிப்பா.
ஒரு ஆள் புடி. மாடு சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆளு
சேரு அரிசி பை குக்கர் சேரு அரிசி பை குக்கர் சேரு அரிசி பை குக்கர்.
சூப்பர் மாடுப்பா. மாடு
சேரு அரிசி பை குக்கர். மாடா வீரரா, மாடா வீரரா.
ஒரு ஆள் புடிங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடா வீரரா.
அதான்
டேபிள் சாருப்பா, உள்ள இருக்க மாட்டுக்கு டேபிள் சாரு.
கம்பம்பட்டி ஹோட்டல் பிரபு மாடு வர்ற மாடு.
உள்ள இருக்க மாட்டுக்கு டேபிள் சாருப்பா. மாடு வெற்றி பெற்றது. டேபிள் சாரு வாங்கி.
ராஜேந்திர மாடு.
ஒரு அண்டா ஒரு அரிசி சிப்பம். ஒரு அண்டா ஒரு அரிசி சிப்பம்.
போட்டாங்க, ராஜு போட்டாங்க.
ஒன்னு ரெண்டு
அருமையான புடி.
மூணு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். அருமை.
சாப்பிட போறவங்க
பாதி பாதி பேரை போங்க. இப்ப காவல்துறை எல்லாரும் ஒட்டுமொத்தமா போயிட்டீங்க, இங்க யாருமே இல்ல. முடியாது. சாப்பிட போறவங்க
வர மாடு திருவள்ளூர் ரஞ்சித் மாடுப்பா.
அண்டா ஹாட் பாக்ஸ்.
வர மாட்டுக்கு அண்டா
அண்டா ஹாட் பாக்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா குக்கர். அண்டா குக்கர்.
பூங்குடி கலாவல்லி சிவகுமார் மாடுப்பா. பூங்குடி துணைத் தலைவர் கலாவல்லி சிவகுமார் மாடு.
சேரு அரிசி பை. இந்த மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு அரிசி பை.
வர மாட்டுக்கு சேரு அரிசி பைப்பா. ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. வர மாடு விராலிமலை புஷ்பராஜ் புல்லட் மாடு.
அண்டா குக்கர்.
அண்டா குக்கர் பா. வர மாடு விராலிமலை புஷ்பா புல்லட் மாடு. அண்டா ஒரு ஆள் புடிப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை விட்டுருங்க, மாடு வெற்றி பெற்றது.
வீரர் வெற்றி மாட்டா,
இருடா மாப்ள.
அந்த குக்கர் போய் மாட்டுக்காருக்கு
மணப்பாறை செவலூர் மெக்கானிக் ஒரு ஆள் கூட.
அந்த பக்கம் தலைய விட்டுரு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒண்ணு குக்கர் வந்து சேர்த்து போடுப்பா. இந்த மாட்டுக்கு சேர அரிசி போய் குக்கர் போடுவா. வீரர் வெற்றி பெற்றாருயா. நூத்தி எண்பது வீரர் வாசுகள் வாப்பா. சேர அரிசி போய் குக்கர் போடு.
அடுத்த மாடு செவலூர் மெக்கானிக் சிவா மாடுப்பா. மணப்பாறை செவலூர் மெக்கானிக் சிவா மாடு.
உள்ள இருக்க மாட்டுக்கு அந்த அரிசி போய் போடுப்பா.
ஒரு ஆள் மாடு சூப்பர்.
அந்த அரிசி பைய மாடு சூப்பர், புடிவாரு சூப்பர்ப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த
அந்த மணப்பாறை செவலூர் மெக்கானிக் மாடுப்பா.
சேரு அரிசி போய் கொடுப்பா. அடுத்த மாடு உள்ள இருக்க மாட்டுக்கு.
வர மாடுக்கு சேரு அரிசி பை. சூப்பர்ப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடுபிடி வீரர்ப்பா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு வீரர் வெற்றி பெற்றார்.
இங்க வா, இங்க வா, இங்க வா வீரர், இங்க வா.
அடுத்த வர மாடு கருங்குளம் ரூபன் மாடுப்பா. அடுத்த வர மாடு கருங்குளம் ரூபன் மாடு. மாடு கைத்த கொடுப்பா தம்பி.
மாட்டை கைத்த போட்டு குடி பாப்பா. மாட்டு உரிமையாளரா மாட்டை கைத்த போட்டு குடிப்பா.
உள்ள இருக்க மாடு கருங்குளம் ரூபன் மாடு. மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் அவருப்பா மாட்டை.
மாட்டை அறுப்பா, அறுப்பா, மாட்டாரு வெளியே அனுப்பா. ஓட்ட ஓட்ட சீரிங் போடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வீரர் வெற்றி பெற்றார்.
சீரிங் போடுப்பா வீரருக்கு.
அடுத்த மாடு பாவனூர் கிருஷ்ணா பட்டையார் நினைவு மாடுப்பா. பாவனூர் நினைவு கிருஷ்ணா பட்டையார் நினைவு மாடு.
சேரு அரிசி பை, சேரு அரிசி பை போடுப்பா.
ஒரு சேரு ஒரு ஆள் புடி, ஒரு சேரு ஒரு அரிசி பை.
சேரு அரிசி பைப்பா போட மாட்டுக்க.
மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்றது.
அந்தாப்பா மாட்டுக்கார அந்த
வர மாடு அல்லித்துறை கதிரவன் மாடுப்பா. கதிரவன் பிறகு சுவேதா மாடு.
சாரு உள்ள இருக்க மாட்டுக்கு சேரு.
நாட்டுக்குறி நாட்டுக்குறிச்சி கணேஷ் ராஜா சார்பாக அல்லித்துறை கதிரவன் பிரதர்ஸ் மாடுப்பா.
உள்ள இருக்க மாட்டுக்கு சேரு சேருப்பா.
மாடு வெற்றி பெற்றது. எம்ஜி தரன் மாடுப்பா.
கேஸ் அடுப்புப்பா.
அதான் மணி எத்தனையா?
உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்புப்பா.
ஒன்னு எட்டு ப்ரோ.
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு குடிப்பா, ஒரு ஆள் குடி.
வீரர் வெற்றி பெற்றார்.
வாப்பா நூத்தி எழுபத்தி ஏழு.
ராகியப்பட்டி முருகன் மாடுப்பா. முருகன் மாடு. சேலம் மாவட்டம் ராகியப்பட்டி முருகன் மாடு.
சீவி சாருப்பா. சீவி ஃபேனு உள்ள இருக்க மாட்டுக்கு சாரு சீவி ஃபேனுப்பா.
ப்ரோ எடு ப்ரோ எடு ப்ரோ.
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
மாடு வெற்றி பெற்றது.
சீவி ஃபேனு சேரு மாட்டுக்கார அண்ணனுக்கு கொடுங்க.
மாடு வெற்றி மணி மாடுப்பா.
சேரு போடுப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு சேரு போடு.
உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு ஆள் புடி.
ஏய் யாரா இவனு டீசல் கொடுத்தா?
அரிசி பைய சேர்த்து போடுப்பா, அரிசி பைய சேர்த்து போடுயா.
மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் அழகாநத்தம் பூபதி அவர்களது மாடு ஏழரை காலை. ஏழரை காலை.
குக்கரு அண்டா உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு குக்கரு ஒரு அண்டா.
ப்ரோ ப்ரோ
அண்ணா இந்த மாட்டு சொந்தக்கார அண்ணனுங்களா கொஞ்சம்
வீரர்
போடா ஐயா.
வீரர் கொடுப்பா.
ஏய் புறா புறா ராசே.
வாப்பா
ஆ ஓகே ப்ரோ.
மாட்டுக்கு ஒரு சேரு கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இனியானூர் உடையார் செல்வ மாடுப்பா.
ஒரு அண்டா போடுப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு,
வர்ற மாடு இனியானூர் செல்வ மாடு.
உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு அண்டா போடுங்கப்பா. ஒரு ஆள் புடிங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
மாடு வெற்றி பெற்றது. சின்னத்துறை மாடுப்பா.
அண்ணா யாரோ குல பேர் வரீங்க, எல்லாம் வெளியே போங்க.
வர்ற மாடு அள்ளித்துறை மீன்கடை சின்னத்துறை மாடு. மாட்டுக்காரர் வெளியே போனா பிரைஸ் இல்லைன்னா கிடையாது. மாட்டுக்காரர் வெளியே போனா பிரைஸ் இல்லைன்னா கிடையாது. மாடு ரிட்டர்ன் வருதுமா பாத்துக்கோங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன், மாடு திரும்ப வருதுப்பா. சேருப்பா, சேருப்பா. உள்ள இருக்க மாடு போற வரைக்கும் சேரு போடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. Not not five காலி.
ஒரு மெத்த போடுங்கப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு மெத்த போடுங்க.
வர மாடு ஒரு மெத்த. மாடு வெற்றி பெற்றது. நாகராஜ் மாடுப்பா. நாகராஜன் மாடு.
அண்டா ஒரு குக்கருப்பா, அண்டா ஒரு குக்கர் இருப்பா, அண்டா ஒரு குக்கர் இருப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு
எம் எம் என் நாகராஜன் மாடு.
மாட்டை மாட்டை அடிச்சுடலாம். கதவை தட்டுனா, அந்த கதவை தட்டிடலாம். ஒரு ஆளு புடினா, ஒரு ஆளு புடினா. ரெண்டு பேர் எல்லாம் மாட்டுக்கார வந்து வாங்கிக்கோங்க.
கிடையாது. அடுத்த வர மாடு லால்குடி நெல்வேலி ரஞ்சித் சூர்யா மாடுப்பா.
சேருப்பா, சேரு சேரு.
மாடு கோட்டை காளியம்மன் கோவில் மாடு.
சீலை வேறு, சீலை வேறுப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு சீலை வேறு.
மாடு வெற்றி பெற்றது. முருகேஷ் மாடுப்பா.
போலீஸ் வச்சு அடிப்போம், தயவு செய்து போயிடுங்க.
வர்ற மாடு உள்ளூர் வைத்தியர் முருகேஷ் மாடு.
போலீஸ் வச்சு அடிப்போம். உள்ள இருக்க மாட்டுக்கு கேஸ் அனுப்புப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு கேஸ் அனுப்பு. அதான் மாட்டுக்கார சொந்தக்காரங்க போகணும் தம்பிதான் எல்லாம் போகணும். யாரும் உள்ள போய் நிக்கிறீங்க? போலீஸ்கார அதிகாரிகள் ஆட்டோல இருக்கிற போலீஸ்கார அதிகாரிகள் கொஞ்சம் ஆட்டோ இருக்கிறாங்க.
ஒரு ஆள் வேற ஆள் கிட்ட பண்ணாதீங்கப்பா. ஒரு ஆள் பிடிச்சிருக்காம நல்ல புடி, மாடு நல்ல மாடு, புடி நல்ல புடி.
நல்ல புடி, நல்ல மாடு, நல்ல வீரர்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு. வீரர் வெற்றி பெற்றார்.
திருச்சி மா அந்த
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
இப்ப சேரு ஒரு குக்கரு, சேரு ஒரு குக்கரு, சேரு குக்கரு.
மாடு அப்படியே கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போங்க. அப்படியே காத்திருப்பான்.
இது ரிட்டர்ன் வந்த மாடு, இது ரிட்டர்ன் வந்த மாடு.
இந்த மேட்டுக்குன்னு ஒரு பத்து மாடு இருக்கு. வர்ற மாடு விராலிமலை சாத்தான் மாடு.
ஒரு ஒரு சேரு ஒரு ஹாட் பாக்ஸ்,
வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு ஆட் பாக்ஸ்பா.
சேரு ஒரு சேரு ஒரு ஹாட் பாக்ஸ்.
சரியாக இரண்டு மணிக்கு அடுத்த மேட்ச் மாற்றப்படும்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
Pudukkottai Pudukkottai table fan, table fan,
வர மாட்டுக்கு ஒரு டேபிள் ஃபேன் பா. மாடு வெற்றி பெற்றது.
table fan. Prize கிடையாது. இவ்வளவு பேர் உள்ள நீங்க மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது. அப்பா மறுபடியும் கோச்சா வெளில போங்க, வெளில சீக்கிரம் வெளில போ, வெளில வெளில எல்லை கோட்டைக்கு ஆண்டு போயிருங்க, எல்லை கோட்டைக்கு ஆண்டு போயிருங்க. அப்புறம் பிரைஸ்
வர்ற மாடு எரமாபடி புதூர் ஆனந்த் பால்கார் மாடு.
ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு கேஸ் ஸ்டவ்.
மடுகை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அப்பா வெளியே போயிடும்.
மாடு.
சாமிக்கு வந்த மாடு மிளகு பாறை ஜான் பிரதேஷ் மாடு.
ஒரு ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன்.
ஒண்ணு, ரெண்டு, மூணு. புடிய வீரர்கள் நீ பேசி வெளியே போ சாமி, கோச்சுக்காத. காவல்துறை
சார் வாங்க, மண்டிட்டு வாங்க. ஒரு மாடு, இந்த ஒரு மாடு, இந்த ஒரு மாடு மட்டும், இந்த ஒரு மாடு மட்டும்.
மிளகு பாறை ஜான் பிரதேஷ் மாடு. இந்த ஒரே மாடு கடைசி மாடு. உங்களுக்கு பேசுக்கு இந்த ஒரு மாடு தான் கடைசி மாடு.
ஒரு சேரு, ஒரு சேரு அரிசி பை, ஒரு சேரு அரிசி பை.
மிளகு பாறை ஜான் பிரதேஷ் மாடு. வீரர் வெற்றி பெற்றார்.